21 நிதிநிலை அறிக்கையில், 2021 நிதிநிலை அறிக்கையில் சிங்கார சென்னை இந்த கூவத்தை சுத்தம் பண்ணுறது. அது ரொம்ப முன்னாடி கூவத்தை சுத்தம் பண்ண முயற்சி பண்ணி அதில் முதல்ல இருக்குன்னு விட்டு வந்துட்டாங்க. சிரிக்காத, உண்மையிலே உண்மையிலே தான் சொல்கிறேன். இப்போ 23ல் நிதிநிலை அறிக்கையில் கூவத்தை சுத்தம் பண்ணுறது, 24ல் நிதிநிலை அறிக்கையில் கூவத்தை சுத்தம் பண்ணுறது, இப்போ 25 26க்கு கூவத்தை சுத்தம் பண்ணுறது. பேர் என்ன? சிங்கார சென்னை. இவருடைய சிங்காரம் என்ன? கல்லாப்பட்டி சிங்காரம். வேற என்ன சிங்காரம்? என்னத்தையாவது படிக்கிறதா? 87,000 ரூபாய்க்கு ஈழத்தமிழர்களுக்கு வீடு. 82.5 லட்சத்துக்கு கழிவறை கட்டுறதுக்கே 2.5 லட்சம் ஆகுது. 87,000க்கு வீடா? அது எப்படி இருக்கும்? இனிப்பு பசப்பு வெற்று வார்த்தைகளை சொல்லி சொல்லி மக்களை ஏமாற்றுவது அதல்ல அரசியல். மாற்றுவது, இதையெல்லாம் மாற்றுவது. நீங்க எது எது அரசியல்னே தெரியாம, எது எதை செய்யறதுன்னே தெரியாம நம்ம பேசிட்டு இருந்து பயன் இல்லை. ஏதாவது ஒரு சொல்லுங்க, உங்க யாராவது செய்தி பார்க்குறீங்களா? செய்தி தொலைக்காட்சி பார்க்கறது இல்லை. ஏன்னு கேளுங்க, எந்த செய்தியுமே உங்களுக்கு நம்பகமாக இல்லை. ஒரு தொலைக்காட்சி ஒன்று சொல்லுது, ஒரு தொலைக்காட்சி ஒன்று சொல்லுது. அது அந்த நிலையை அந்த அந்த மாதிரியான ஊடகங்களுக்குள்ள என்ன சொல்றது, இந்த சொல்லுவாங்க இல்லை, குப்பையில் ஒரு மாணிக்கம் மாதிரி என் தம்பி pandey இருக்கான். அவர்கிட்ட ஒரு நேர்மை இருக்கு.